வணக்கம். எங்க பார்த்தாலும் தமிழ்நாட்டுல சமீப காலமா ரத்த வாடை வீசுதுங்க. அதாவது ஒரு ரத்தம் சிந்தப்பட்டு அதோட ஈரம் காயறதுக்குள்ள கூலிப்படையின் அக்க போர்கள், அவர்களோட ஒரு துணிச்சலான ஒரு கோர நடவடிக்கைகள் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை பெரும் அச்சுறுத்தல்ல வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கெல்லாம் காரணம் திமுக ஆட்சியில நடக்கக்கூடிய சட்ட ஒழுங்கின்மை தான் காரணம். ஏன்னா திமுகவே ஒழுக்கக்கேடானது தான். திமுகவே அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக என்ன வேணாலும் பண்ணக்கூடிய ஒரு மோசமான ஒரு திராவிட கும்பல் தான் இந்த திமுக. அதிமுக ஆட்சியில, ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியில வரிசையா பல கொலைகள், பெண்கள் படுகொலைகள்லாம் நடக்கும்போது அப்படி துள்ளி குதிச்ச இந்த திமுக இப்ப அதை விட பன்மடங்கு அதிகமா நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக கொலை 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 கொலையா முந்திரிக்கா அப்படிங்கிற மாதிரி கொலை நகரமாக மாறி வருது இந்த தமிழ்நாடு. அதாவது இந்த திமுகவை பார்த்தீங்கன்னா, ஏன் இந்த கூலிப்படையினர் வந்து அச்சம் இல்லாமல் இதை செய்கிறாங்கன்னா, திமுகவே இதை வந்து வழிமொழிகிற ஒரு கட்சி தான். ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கட்சிக்குள்ளேயே இவர்களுக்கு இடர்பாடாக யாராவது வந்துட்டாங்கன்னா, இவர்களுடைய அக்க போகிற வெளியில யாராவது சொல்லிட்டாங்கன்னா, கூச்ச நாச்சம் இல்லாம கொஞ்சம் கூட பயம் இல்லாம அந்த ரத்தத்தை ருசி பார்ப்பாங்க. ஆள் வச்சு கூலிப்படை வச்சு இது பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சந்தேகத்திற்கிடமான மரணங்களை சொல்லலாம். தா கிருட்டிணன் கொலை வழக்கு, லீலாவதி கொலை வழக்கு, அடுத்தது பனிமலர் மரணம், இதெல்லாமே திமுக கட்சி கட்சி ஆள்களுக்கு அவர்களாலே நேர்ந்த கொடூர அவலங்கள். இது போதாதுன்னு யார் வந்து யாருக்கு அதிக மரியாதை இருக்கு கட்சியில அப்படின்னு ஒரு சர்வே எடுத்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக தினகரன் பத்திரிகை அலுவ அலுவலகத்தையே எரிச்ச கோஷ்டிகள் தான் இந்த திமுக கோஷ்டிகள். இப்படி இவங்களுக்குள்ளேயே போட்டி பொறாம வந்தா இவர்கள் சொந்த கட்சிக்காரங்களும் பார்க்க மாட்டாங்க, சொந்த பந்தம்னு பார்க்க மாட்டாங்க, ஏன் உடன் பிறந்தவர்கள் பிறவாதவர்கள்னு கூட பார்க்க மாட்டாங்க. எதுக்கும் துணிஞ்சவங்க, அவங்க ரத்தத்தை ஆஹ் ருசி பார்க்கறதுக்கு தயாரா இருப்பாங்க. அப்ப இவங்க ஆட்சியில இருக்கக்கூடிய காவல்துறை எப்படி இருக்கும், இவங்க ஆட்சியில இருக்கக்கூடிய கூலிப்படைகள் எப்படி இருக்கும், இப்படிதான் இருக்கும். ஏன்னா இவர்களுக்கு மணல் திருட்டு, டாஸ்மாக் வியாபாரம், கனிம வள கொள்ளையில தான் இந்த மேல் மேல இருந்த திமுக முதலமைச்சர்ல இருந்து அடிப்பொலிகள் வரைக்கும், சாதாரண உறுப்பினர் வரைக்கும் இன்னைக்கு வந்து பிழைக்கிறது இந்த கனிம வள கொள்ளைகள்னால தான். நில அபகரிப்புகள் தான் பிழைச்சிக்கிட்டே இருக்காங்க. கட்ட பஞ்சாயத்து எங்க பார்த்தாலும். அப்ப இதை வந்து சமூக ஆர்வலர்கள் தட்டி கேட்கும்போது இவங்களால பொறுக்க முடியாது. கூலிப்படையை இது பண்ண காவல்துறை இருந்து என்ன பிரயோஜனம்? காவல்துறையை இந்த கூலிப்படைகளுக்கு அடைக்கலம் கொடுக்குற ஒரு கூடாரம் தான் காவல்துறை. அதை நான் அடிச்சு சொல்லுவேன். இதை தட்டி கேட்டால் பொய் வழக்கு போடுவாங்க, இனி பெண்களாக இருந்தால் கேரக்டரை அசாசினேட் பண்ணுவாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க. எவ்வளோ பெரிய வழக்குகள், அதாவது ஆதாரம் ஆதாரத்தோடு நிரூபிக்கிற மாதிரியே வழக்குகள் புனைவதில் இந்த ஆளுங்கட்சியினரின் ஏவல் துறை வந்து கெட்டிக்காருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போதான் சமீபத்தில் சமூக ஆர்வலர் ஒருவர் மணல் திருட்டை பற்றி புகார் கொடுத்ததுக்காக லாரியில் ஏற்றி இறக்கப்பட்டு கொடூரமாக மரணிக்கப்பட்டார். அது அது மாதிரி வந்து என்ன பண்ணாங்கன்னா, அந்த வாக்குமூலத்துல கூட நாங்க அவர் உயிர் போயிட்டான்னு பாக்குறதுக்காக திருப்பி திருப்பி ஏத்தி இறக்குறோம் லாரி அப்படின்னு நெஞ்சுரத்தோட சொல்ற அளவுக்கு இந்த திமுக அவல ஆட்சியில நடக்குது. அந்தோட ஈரம் காயல, அதோட ரத்த வாடை இன்னும் மண்ணை விட்டு போகல. இப்போ பாத்தீங்கன்னா ஒரு ஓய்வு பெற்ற காவல் ஆய்வாளர் ஜாகிர் ஹுசேன் அப்படிங்கிறவரை இதே மாதிரி கூலிப்படை தாக்குதல் நடத்தி கொன்றிருக்காங்க.
அதாவது அவர் வந்து தன்னுடைய ம மரணத்தை உணர்ந்தவராய் அதை வந்து காணொலியா போட்டிருக்காரு. முதல்வர் பார்வைக்கு படுமா எனக்கு தெரியாதுன்னு ஒரு ஏக்கத்தோட போட்டிருக்காரு. உயிரே போனாலும் பரவாயில்ல, நான் நாட்டுக்கு நல்லது செஞ்சுட்டு போறேன், மனிதர்களுக்கு நல்லது செஞ்சுட்டு போறேன்னு உயிரை பணையம் வச்சு காணொலி போட்டுட்டு அவர் அவருக்குள்ள இருந்த அச்சத்தின்படியே அவருடைய உள்ளுணர்வு சொன்னது மாதிரியே இந்த கூலிப்படைகளால் கொல்லப்பட்டிருக்காங்க. ஏன் இந்த நிலத்து நிலத்துக்கு பின்ப அதாவது இதுக்கு பின்னாடி யார் இருப்பா, இவர் சொன்ன புகாருக்கு பின்னாடின்னு பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியின் வர்க்கங்கள் தான் இருக்கும். அதனாலதான் இந்த அவல நிலை நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஆணித்தரமா சொல்ல முடியும். ஆனா இதுக்கு முதலமைச்சர் ஒரு சப்ப கட்டு கட்டுறாங்க பாருங்க, அதை தாங்க முடியல. இதுக்கடையில நம்ம இன்னொன்னையும் சொல்லி ஆகணும். நாம் தமிழர் கட்சியிலே இதே மாதிரி கனிம வள கொள்ளையை எதிர்த்து கேட்டதுக்காக கார்த்திக் என்கிற ஒரு நிர்வாகிய இது இது மாதிரியே திமுக கூலிப்படைகள் தாக்கி அவர் இன்னைக்கு மருத்துவமனையில உயிருக்கு போராடிட்டு இருக்கக்கூடிய அவல நிலைகள் தோணுது. இவர்களுக்கு எப்பொழுதுமே மக்களுக்கா மக்களின் நன்மைக்காக பேசுபவர்கள் தான் இந்த ஆளுங்கட்சியினரின் எதிரிகள். இவர்கள் மக்களுக்கானவர்களே கிடையாதுங்கிறது இதுல திட்டம் தெளிவுமா நமக்கு தெரியுது. இப்ப பாத்தீங்கன்னா இதுக்கு முதல்வர் சட்டப்பேரவையில சொல்ற பாசாங்குத்தனத்தை பாருங்களேன். அதாவது அந்த ஜாகிர் ஹுசேன் அவருக்கும் இன்னொருத்தருக்கும் நிலத்தகராறாம், அந்த நிலத்தகராறுனால இந்த கொலை ஏற்பட்டிருக்கான். இவங்க காலங்காலமா பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து இதுதான் அரசியல் காழ்ப்புணர்ச்சியில இதை செய்யறது தான் இவங்களுக்கு வேலை. இன்னும் ஒண்ணு, அது மட்டும் இல்லாம யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்கள அவமரியாதை செய்யறது தான் வேலை. பாலியல் வன்கொடுமைனா அந்த பெண்களோட குணத்தை அவங்களோட கேரக்டர் அசாசினேட் பண்ணுவாங்க. அதே ஆண்கள் எப்படி கொலை உண்டு போனாங்கன்னா அந்த அவங்களுக்கும் கொலையாளிக்கும் ஏதோ முன்பகை இருந்த மாதிரியே முடிச்சு போட்டு ஒரு காவல்துறை அநியாயமா இப்படிதான் செஞ்சிட்டு இருக்கோம்னா காவல்துறையின் முதல்வர், அதை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய முதலமைச்சரும் இவ்வளவு கீழ்த்தரமா ஒரு சாமானியனை போல ஒரு கூலிப்படையினர் சொல்ற காரணம் மாதிரி சொல்லிட்டு போறது, அதுவும் பெரிதும் மதிக்கத்தக்க சட்ட பேரவை கூட்டத்துல இதை சொல்றதெல்லாம் ரொம்ப அபத்தம், ரொம்ப கீழ்த்தரமானது. அது மட்டும் இல்ல, இப்ப ஆசிரியர்கள் இன்னும் மற்றும் பிற நிறைய பேர் செவிலியர்கள் இவங்க எல்லாம் அரசு ஊழியர்கள்லாம் போராடுறாங்க இல்லையா? இப்படி போராடுனா அவர்களுடைய ஊதியம் வந்து பறிக்கப்படுமா? எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது இவர் கொஞ்சம் கொஞ்சமா ஆம்பளை ஜெயலலிதாவா மாறிட்டு இருக்காரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. இப்படிதான் அகம்பாவத்தின் உச்சிக்கு சென்றவர்கள் எப்படி வந்து அடங்கி போனாங்க அப்படிங்கிறது தெரியும். நீங்க ஏன் முதல்ல இவங்களை போராடுற நிலைமைக்கு தள்ளுறீங்க? நீங்க சொன்ன வாக்குறுதியை கொடுத்திருந்தீங்கன்னா அவங்க அமைதியா தான் இருந்திருப்பாங்க. நீங்க போராட்டத்துக்கு தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஊதியம் தரமாட்டோம்னு பயமுறுத்துனா ஆஹ் கண்டிப்பா கொஞ்சம் கொஞ்சமா ஆஹ் ஆண் ஜெயலலிதாவாக மாறும் கொடுமை தான் நாங்க பாக்குறோம். கண்டிப்பா நீங்க அப்படிதான் இருக்கீங்க. ஆனா உங்களுக்கு பாஜக ஒரு வேட்டு வச்சாங்க பாருங்க. எனக்கு பாஜக வச்சதுல எல்லாம் பெரிய உடன்பாடெல்லாம் கிடையாது. உடனே அவங்க வந்து பெரிய புனிதர்கள் ஆயிட்டாங்கன்னு சொல்ல போறது கிடையாது. ஏன்னா இங்க டாஸ்மாக எதுக்குறவங்க அதே ஒன்றிய அரசு ஆளுகின்ற இடத்துல இதே அண்ணாமலை அவர்கள் போய் கேட்பாங்களா? அங்க மூட சொல்ல, அங்க மோடியோட பிரதிநிதியா தானே தமிழகத்துல இருக்காரு. ஏன் மோடி அவர்கள்கிட்ட பேசி பிரதமர்கிட்ட பேசி பாஜக ஆளும் மாநிலங்கள்ல எல்லாம் அவர் வந்து சாராயம் விற்கிறத ஒழிச்சிருக்கலாமே. அதனால அது பாசாங்குத்தனங்கிறது எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அவங்க ஒரு ஒட்டியிருக்காங்க இல்லையா, டாஸ்மாக்ல போய் போதையின் பாதையில் செல்லாதீர்கள், இப்படிக்கு அப்பான்னு போட்டிருக்காங்களே, அதில் ஒரு சின்ன அறிவுரை, நீங்கள் இப்படி போடாமல் சாராயம் விற்கும் அப்பா அப்படின்னு கூட போட்டிருக்கலாம், இன்னும் பொருத்தமாக இருந்திருக்கும். ஏன்னா விற்கிறது அவங்க தானே, அப்பாவா இருக்காங்களாம் தமிழ்நாட்டுக்கு, ஆனால் அப்பா தான் சாராயத்தையே விற்கிறாரு அப்படிங்கிறத இன்னும் நம்ம வெட்ட வெளிச்சமாக்கியிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அது மாதிரி நீ பார்த்தீங்கன்னா இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்ம ஜெயலலிதா எடப்பாடியார் க ஆட்சி காலத்தில் அத்தனை கொலைகள் அத்தனை துப்பாக்கி சூடுகள்லாம் பார்த்து பொறுமிக்கிட்டு இருந்தா இவங்க அதுக்கு கொஞ்சமும் சளைக்காம ரத்த நிலமாக இதை மாற்றிட்டு இருக்காங்கிறத திருப்பி திருப்பி நான் இதில் பதிவு பண்ணுறேன். இதுக்கு எல்லாத்துக்கும் நாம் முடிவு கட்டியே ஆகணும். இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம மீனவர்கள் கைது மீனவர்கள் கைது மீனவர்கள் மீதான துப்பாக்கி சூடு எதையுமே இந்த தமிழக அரசு ஒரு காலம் கண்டுக்காது. அது ஆண்டவர்களாக இருந்தாலும் இப்போ ஆளுங்கட்சியில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரிதான், மீனவ மக்கள் பிற்ப பின்தங்கிய மக்களை வந்து இவங்களுக்கு ஒரு மக்களாகவே இவங்க கருத மாட்டாங்க. ஒரு அதாவது ஒரு உயிருள்ள ஒரு அட்டவணையிலேயே இவங்க கொண்டு வர மாட்டாங்க. இவர்களுக்கு வெறும் ஓட்டு போடும் மிஷின் இயந்திரங்களாக தான் அவங்க தெரிவாங்க. இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி இதை விடுறதா இல்லை. அதனால வருகின்ற அதாவது சிங்கள இராணுவம், அதாவது சிங்கள இனவெறி கூட்டத்தால பாதிக்கப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய கூட்டம் யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனவ மக்கள் தான். ஏன்னா கச்சத்தீவை கொடுத்ததுலேருந்தே இந்த பிரச்சனைகள் மேலே மேலே போயிட்டே தான் இருக்குது. அங்கே மீன் பிடிக்க சொல் சொல்றவங்க எல்லை தாண்டி வராங்க அப்படிங்கிற பேர்ல அவங்கள சுட்டு கொல்றதும், நாயை சுடுற மாதிரி சுடுறதும், அவங்க படகுகளை பறிக்கிறதும், படகுகளை உடச்சி விடுறதும், கைது செய்து கொண்டு போய் அங்கே போய் சிறையில் அடித்து அவங்கள உணவு உண்ண அதாவது உணவுகள் ஒழுங்காக வழங்காம எந்த ஒரு வசதிகளும் கொடுக்காம ஒரு மாதிரி அந்த ஆங்கிலேய காலத்து அந்தமான் தீவுல அடைச்சி வச்சிருக்கக்கூடிய தண்டனை போல அவர்களை பாடாப்படுத்தி அவங்கள விடுவிக்காம கூத்தடிக்கிறதும், இப்படி அதே மாதிரி பறிச்ச படகுகள் நல்ல கண்டிஷன்ல நல்லா இருந்துச்சுன்னா அதையே ஏலம் விட்டு ஏலம் விட்டு பிழைப்பதோன்னு ஈனத்தனமான செயல்களை செஞ்சிட்டு இருக்கும்போது நமக்கு வெளியுறவுத்துறை தூதரகம் இருக்கு, இலங்கை தூதரகம் நமக்கு இருக்கும், நம்முடைய தமிழக தூதரகம் இலங்கை நாட்டில் இருக்கும். இப்படி எல்லா வித எந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் உள்ள இணக்கமான போக்களை கடைபிடிக்க வேண்டிய எல்லா நடைமுறைகளும் இருந்தும் நாம் அரசு வந்து இன்னும் நாங்கள் லெட்டர் எழுதிட்டு இருப்போம்னு அவரோட எயிட்டிஸ் செவன்டீஸ் சிக்ஸ்டீஸ் ஞாபகத்திலே அவர் இருந்தாருன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் அப்பா இருக்க அப்பாவா எங்களுக்கு இல்லைங்கிறது எவ்வளோ உண்மையோ, நீங்கள் அப்பாவா உங்களை பாவிச்சது மிகவும் தப்பப்பா அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த காணொலியை முடிக்க வேண்டியதாக இருக்குது. நன்றி, வணக்கம். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு அவசரப்பட்டு நன்றி வணக்கம் சொல்லிட்டேன். அதுக்கு முன்னாடி நம்ம அந்த மீனவர் பிரச்சனைக்காக இவர்கள் பக்கம் நாம் நிற்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக நம்முடைய நாம் தமிழர் கட்சி ஒரு பேரணியை வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை ஒரு மூன்று மணி அளவில் ராமேஸ்வரம் தங்கச்சி மடம் அருகில் வந்து ஒரு பெரிய பேரணியை எழுச்சியாக நடத்தவிருக்குது. நம்முடைய சொந்தங்களுக்காக, நம்முடைய மக்களுக்காக, நம்முடைய பூர்வ குடிகளுக்காக, நமக்கு நல்ல புரோட்டீன் நமக்கு உணவு தரணுங்கிறதுக்காகவும் அவர்களுடைய பொருளாதார அடிப்படைக்காகவும் தங்களுடைய உயிரை பணையம் வச்சு நடுக்கடலில் போயிட்டு வந்து நம்ம சத்து மிகுந்த மீன் வகைகளை விதவிதமாக சாப்பிட்றதுக்கு உதவுகின்ற நம்முடைய மக்களுக்கு பக்கபலமாக நின்று குரல் கொடுக்க கொடுப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இதில் எல்லாரும் கலந்துக்கணும். எப்படி வந்து பஞ்சமர் நில மீட்புக்காக செங்கல்பட்டுல ஒரு புத்தெழுச்சியா தன்னெழுச்சியா ஒரு கூட்டம் கூடிச்சோ அதை விட பல மடங்கு கூடணுங்கிறது தான் நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சி மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக எனக்கு ஒரு ஒரு பெரிய கோரிக்கையை நான் மக்கள்கிட்ட வைக்கிறேன். கண்டிப்பாக கூடுங்க. எப்போ நசுக்கப்படும் மக்களுக்காக நாம் நிற்கிறோமோ அப்போதான் நமக்கு ஒன்றுனா எல்லா ஜனங்களும் நமக்கு கூடுவாங்க. எல்லா அவங்களுக்கு தானே வந்தது, நமக்கு என்ன அப்படின்னு போயிட்டோம். நாம தான் ராஜாவாக இருக்கோமே, நம்ம யாரையும் நம்பி இல்லையே, நம்முடைய கதை ஓடிட்டு தானே இருக்குது, நம்ம யாரையும் சார்ந்து இல்லையே, நமக்கு நம்ம குடும்பம் தாராளமாக அப்படியே போயிட்டு இருக்கு, நம்ம அப்படி பாலிசா போயிட்டே இருப்போம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு நாள் தீ நம்ம வீட்டுக்கும் வரலாம். ஒரு நாள் இதே இடர்பாடுகள் நம்மளை தேடியும் வரும். ஏன்னா ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு தமிழர்கள் பக்கம்தான் இந்த திராவிட அரசு வரும். அந்த நேரத்தில் எல்லாரும் உதவணும், ஓடி வரணும்னா நாம் பிறருக்கு உதவணும், குரல் கொடுக்கணுங்கிற மனப்போக்கு நமக்கு வேணும். ஏன்னா எல்லா வேதங்களும் இதை தான் சொல்லுது. எளியவர்களுக்கு இறங்குங்க, எளியவர்கள் பக்கம் நில்லுங்க, எளியவர்களோட எளியவர்களுக்கு அநீதி நடக்கும்போது தட்டி கேளுங்க, அவங்களோட நீதியில நீங்க அநீதியை கொண்டு போகாதீங்க, கூடுமானால் அவங்கள விடுவிக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ செய்யுங்க அப்படின்னு தான் ஒவ்வொரு வேதமும் சொல்லுது. நாம வந்து நமக்காக இறைவா இறைவா இறைவான்னு ஆயிரத்தெட்டு தடவை வந்து இறைவனை நோக்கி கூப்பிடுறோம். ஆனா அந்த இறைவன் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, உன்னை போல இருக்கிற மனிதனை, நான் படைத்த மனிதனில் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, எத்தனையோ கூட்டங்கள் நெருக்கடியில இருக்காங்க, அதுக்கு உன்னால என்ன செய்ய முடியும், உன்னால என்ன பண்ண முடியுமோ, உனக்கு என்ன திராணி இருக்கோ, உனக்கு என்ன தெம்பு இருக்குதோ அதை செய் அப்படின்னு சொல்றாரு. அதை தான் இறைவன் ஒவ்வொரு மனித படைப்புகளையும் எதிர்பார்க்கிறாரு. அதுக்கு தான் நமக்கு அறிவை கூட்டியும் தந்திருக்காரு. அப்போ நம்ம இதை செஞ்சுதான் இறைவனை மகிழ்விக்கணுமே தவிர, இதையெல்லாம் செஞ்சுதான் நம்ம மோட்சம்னு ஒண்ணுக்கு போறதுக்கு முயற்சி பண்ணணுமே தவிர, நமக்கு என்ன வந்துச்சு நாம மட்டும் நல்லவங்களா இருந்துகிட்டு அப்படியே கடந்துட்டா மோட்சம் கிடைச்சிரும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காது.